நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. நூறு நாள் நூறு கேள்வி நூறு பரிசுகள். தினந்தோறும் ஆசிர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தில் கேட்கப்பட்ட ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்விக்கான பதில். தாவீது கோலியாத்து சண்டையில் இஸ்ரவேல் படையிடம் தாவீது வைராக்கியமாக சொன்ன வார்த்தை என்ன? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்று மிக வைராக்கியத்தோடு பேசினார். அதனால்தான் அந்த கோலியாத்தினுடைய தலையை வெட்ட வேண்டும், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும், தேவனுடைய ஜனங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்க வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு இருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கூட தேவனுடைய ஜனத்துக்கு விரோதமாக யாராவது பேசினால் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. ஒருவேளை நாமே கூட தேவனுடைய ஜனத்தை நிந்திக்கிறவர்களாக இருக்கவும் கூடாது. நாம் கர்த்தருடைய ஜனங்கள். கர்த்தருடைய ஜனங்கள் எல்லோருமே நம்முடைய ஜனங்கள். அநேக தேவனுடைய பிள்ளைகள் மிகச் சரியாக பதில் எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மிக சரியாகவும் மிக சீக்கிரமாகவும் பதில் எழுதி அனுப்பி பரிசுக்குரியவர் சகோதரி மல்லிகா ஜெயபாலன், மீனாட்சி நகர், வில்லாபுரம், மதுரை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இதுவரை கேட்கப்படும் கேள்விகளுக்கு நாங்கள் சரியான பதிலை கொடுத்து கொண்டு வருகிறோம் என்பதை விசுவாசிக்கிறோம். ஒருவேளை நாங்கள் சொல்லுகிற பதிலிலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் என்றால் தயவு செய்து எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். அதற்குரிய சரியான பதிலையும் விளக்கத்தையும் மீண்டுமாக உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான அறுபதாவது கேள்வி. இதுவரை நம்மை நடத்தின தேவன் நரை வயது மட்டும் நடத்துவார். இரண்டுக்கும் ஒரே பதில் என்ன? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். இது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நிச்சயமாகவே அனைவரும் பரிசு வெல்வீர்கள். தொடர்ந்து உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் பனிரெண்டு மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வல்லமை டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.